கிரகதோஷம் தீர. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகிலுள்ள விளாங்காட்டில் ஆதிமூல நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. கிரகதோஷம் தீரவும் ஜோதிடர்கள் வாக்குவன்மை பெறவும் இங்கு வழிபடுகின்றனர். தேவலோக யானையான கஜேந்திரன் குளத்தில் நீராடிய போது முதலியிடம் சிக்கிக் கொண்டது. பரம்பொருளான மகாவிஷ்ணுவை நோக்கி ஆதிமூலமே என ஓலமிட்டது. கருட வாகனத்தில் எழுந்தருளிய விஷ்ணு சக்ராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதன் அடிப்படையில் இங்கு ஆதிமூல நாராயண பெருமாள் கட்டப்பட்டது. விழாமரங்கள் நிறைந்த காடாக இருந்ததால் இத்தலம் விளாங்காடு எனப்படுகிறது. பெருமாளை வழிபட வந்த பூகற்ப மகரிஷி உருவாக்கிய குளம் பூகற்ப தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. நாரதர், பித்ரு உள்ளிட்ட முனிவர்களுக்கு கோள்களின் சுழற்சி, நவக்கிரகத்தால் உண்டாகும் நன்மை தீமை குறித்து மகாவிஷ்ணு இங்கு உபதேசம் செய்தார். இதனால் ஜோதிடர்கள் இங்கு வழிபட்டால் வாக்குவன்மை உண்டாகும். விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலத்தில் தினமும் 5 கால பூஜையும் பிரம்மோற்சவமும் நடந்தது. இவர்களின் ராஜகுரு வியாசராஜர், மகான் ராகவேந்திரர் இங்கு வழிபட்டவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். ஆங்கிலேயரின் வருகைக்கு பின் கோயில் பராமரிப்பின்றி சிதிலம் அடைந்தது. மாட்டுத் தொழுவமாக கிடந்த இங்கு சில ஆண்டுகளுக்கு முன் புதைந்து கிடந்த ஆதிமூல நாராயணர், ஸ்ரீதேவி பூதேவி சிலைகளை பக்தர்கள் கண்டெடுத்தனர். சிறிய கோயில் கட்டப்பட்டு வழிபாடு தொடங்கியது. இங்குள்ள மூலவர் உற்சவ சிலைகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருப்பது சிறப்பு. தினமும் ஒரு கால பூஜை நடக்கிறது.